வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் டீ, காஃபி போன்ற உணவுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அது நமக்கு எனர்ஜியை கொடுக்காது. குறிப்பாக இந்த டீ, காஃபி எல்லாமே நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்க வேண்டியது. அப்போ நம்ம காலையில் வெறும் வயிற்றில் சீரக தண்ணீர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடலினுடைய செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும், வளர்ச்சிதை மாற்றம் அதிகரிக்கப்படும். இதுக்கு நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த ஊற வச்ச சீரக தண்ணீரை வந்து வெதுவெதுப்பான சூட்டில் எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகள் கிடைக்கும். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது சீரக தண்ணீர். ஸோ இது நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்துக்கான சிறந்த மூலமாகும். இது நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் சீரக தண்ணீரில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையுமே சீரக தண்ணீர் கொண்டிருக்கு. இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், வைரஸ் கிருமிகள் இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதை தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்குது. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நமக்கு ஏற்படக்கூடிய தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்தணும். வறுத்து அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா அதன் மூலமாக சில ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இழக்க நேரிடும். அதனால் நீங்கள் எப்போதுமே முழுவதுமான சீரகத்தை சீரக தண்ணீரில் போட்டு பயன்படுத்தும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்க ஆரம்பித்து பாக்டீரியா, வைரஸ் போன்ற பலவிதமான பருவகால தொற்று நோய்களாக சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்கள் எதுவும் வராமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். அலர்ஜி எதிர்ப்பு விளைவு கொண்டது, அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டிருக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரக தண்ணீர். இதனால் நாள்பட்ட நோய்களினுடைய தன்மையை எதிர்த்து போராடலாம். சீரக தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்குது. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்குமே உதவிகரமாக இருக்கும். ஏன்னா கல்லீரலில் நமக்கு அதிகப்படியான கழிவுகள் தேங்குவதால் கல்லீரல் அலர்ச்சி நோய் ஏற்பட்டு நம்மளுடைய உடலுக்கே அது ஆபத்தாக இருக்கும். ஸோ அதனால் எந்த கழிவுகளும் கல்லீரலில் வந்து சேராமல் அதில் நச்சு நீக்கம் செய்யக்கூடியது சீரக தண்ணீர் தான். சீரக தண்ணீரினுடைய அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான விளைவுகள், வயிற்று வலி சார்ந்த பிற வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அது சரியான அது தொடர்பான வலியை வந்து குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். சீரக தண்ணீரில் இருக்கக்கூடிய ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் பெண்களுக்கு மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கு அவங்களுடைய மாதவிடாய் காலத்தில் சீரக தண்ணீர் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு பெண்கள் வந்து குறைந்த அளவே சீரக தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகள் கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது அவங்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குறைந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளும்போது பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த பிடிப்பை குறைக்கிறதுக்கு சீரக தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நம்ம வெது வெதுப்பான சீரக தண்ணீரை குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வீக்கங்கள், திசுக்களில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள்லாம் ஏற்படுவதை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வீக்கங்கள் ஏற்படாமலும் பாதுகாக்கும். ஸோ நாள்பட்ட நோய்களான பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸை சீரக தண்ணீர் நமக்கு கொடுக்கும். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் நம்முடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். சீரக தண்ணீர் நம்மளுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸை மேம்படுத்துறது, குறிப்பாக வந்து நம்மளுடைய மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அதாவது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் இந்த மாதிரி சேர்மங்களை சுரக்குவதற்கு சீரகத்தண்ணீர் வந்து உதவிகரமாக இருக்கிறதால இந்த சேர்மங்கள்லாம் சுரக்கும் போது கல்லீரலில் பித்த அமிலங்களுடைய உற்பத்தி செயல்முறையை இது துரிதப்படுத்துறதால கொழுப்புகளினுடைய செரிமானத்திற்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ கல்லீரலில் வந்து கழிவுகள் தேங்காது, கல்லீரலில் கொழுப்பும் தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகளும் படியாது. கூடுதலாக நமக்கு வந்து பார்த்தோம்னா சீரகத்தண்ணீர் குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. நல்ல பாக்டீரியாக்களை குடல் பகுதியில் ஊக்குவிச்சு அஜீரணம், வீக்கம் மற்றும் அசிடிட்டி போன்ற அமிலத்தன்மை பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மளை விடுபடுவதற்கு சீரகத்தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா சீரகத்தண்ணீரில் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் இருக்குது. அதனால் நம்ம காலையில் வெறும் வயிற்று சீரகத்தண்ணீர் எடுத்துக்கிட்டாலுமே செரிமானம் மேம்படும். இல்லைன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கிட்டாலும் அந்த சாப்பிட்ட உணவுகள் எளிமையாகவே செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். இதுக்கு நம்ம சீரகத்தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகுவது நல்லது. அப்படி கலந்து பருகும்போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ வளர்ச்சிதை மாற்றத்தையும் அது அதிகரிக்கும். அதாவது நம்மளுடைய மெட்டபாலிசத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி தேவையில்லாத உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கழிவுகள், கொழுப்புகளை கரைத்து நமக்கு வந்து வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைக்கும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீரை நீங்கள் ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தலாம். இல்லை உங்களுடைய உணவுகள்லையுமே சேர்த்துக்கலாம். சீரகத்தண்ணீரில் வந்து கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இவை சருமத்தின் புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்குது. இது முன்கூட்டிய வயதை தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீரை நீங்கள் குடிக்கிறதால உங்களுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை நீங்கள் வராமல் தாமதப்படுத்தலாம். மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை முகத்திற்கான, அதாவது ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பளபளப்பான பொலிவு வந்து உங்களுடைய சருமத்திற்கு கிடைக்கும். சருமங்களில் எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. சருமத்தில் வந்து சுருக்கங்களும் தென்படாது. நீங்கள் ரொம்ப இளமையாக பார்க்கறதுக்கு வந்து தெரிவிங்க. அதுக்கு நீங்கள் ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தலாம். சீரகத்தண்ணீர் உணவுகளையும் சேர்த்துக்கலாம். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இவை வந்து பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது மற்றும் முகப்பருவை அழிப்பதற்கும் உதவிகரமாக இருக்குது. மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய முக வெடிப்புகளையும் முன்னாடியே வராமல் தடுக்கும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது நச்சுக்கள் வந்து நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கக்கூடிய வேலையை செய்யும். இது வந்து கரைகள் மற்றும் தளர்வான சருமத்தை நமக்கு ஏற்படுத்தும். சுருக்கங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும், வயசான தோற்றமெல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆகாமல் நீங்கள் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சீரகத்தண்ணீர் ஒரு நார் சத்து கொண்டு இருக்கிறதால நம்முடைய உடல்லிருந்து நச்சுக்களை வந்து நீக்குகிறது. அதாவது அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்லை வந்து நீக்கும். இதனால் சீரகத்தண்ணீர் வந்து ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய பானம் அப்படின்றதால அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அளவாக எடுத்துக்கொள்ளும் போது சருமத்தில் தோன்றக்கூடிய முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது எதுவுமே இருக்காது. அந்த இறந்த செல்கள் இருக்குங்க இல்லையா, டெட் செல்ஸ், அதை நம்மளுடைய சருமத்திலேருந்து நீக்கி சருமத்தை எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக வைக்கிறதால நமக்கு சருமம் ஆரோக்கியமாகவே இருக்கும். முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் வந்து பார்த்தோம்னா பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இதை நம்ம குடிப்பதன் மூலமாக உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை நம்ம பெரிதும் மேம்படுத்திக்கலாம். சீரகத்தண்ணீரில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நிரப்புகிறது. சீரகத்தண்ணீர் முடி உதிர்தலையுமே நமக்கு வந்து கட்டுப்படுத்தும். ஸோ நம்முடைய தலைமுடிக்கு சீரகத்தண்ணீரை பயன்படுத்துவதால் ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து மென்மையாக நமக்கு வந்து நம்மளுடைய அந்த நம்மளுடைய தலைமுடியை வந்து மாற்றிக்கலாம். பொடுகை வந்து நீங்கள் எதிர்த்து போராடணும் அப்படின்னா சீரகத்தண்ணீரை உங்களுடைய தலைமுடியில் வந்து சீரகத்தண்ணீரால் உங்களுடைய தலைமுடியை வாஷ் பண்ணும்போது அந்த டேண்ட்ரஃப் பிரச்சனையெல்லாம் இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே முடி வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொண்டிருக்கு, அதாவது நேர்மறையான விளைவை கொண்டிருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் பல இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்குது. சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துவதற்கும், கொலஸ்ட்ரால் தேவையில்லாத கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்கிறதுக்கும், கொழுப்பு சத்துக்கள் முன்னாடியே சேருவது வந்து தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி செய்வதன் மூலமாக ரத்த நாளங்களில் நமக்கு கொழுப்பு படிவு இருக்காது. இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ஸோ ரத்த ஓட்டம் வந்து நமக்கு சீராக இருக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். இதயம் பன்மடங்கு நமக்கு பலமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து தினமும் ஒரு டம்ளர் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவமனைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த நலமோட பதிவில் மருத்துவ சந்திப்பில் சந்திப்போம். நன்றி மக்களே.